பொது சேவை செய்து வர்ற நடிகர் KPY பாலாவை ஆண் அன்னை தெரசா அப்படின்னு சொல்ற விதமா அன்னை தெரசா போட்டோவாலேயே KPY Bala படத்தை வரைந்த ஓவிய ஆசிரியர் ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்கள் நடிகர் KPY Bala அவர்களோட பொது சேவையை வாழ்த்தும் விதமாவும் போற்றும் விதமாவும் ஆண் வடிவில ஓர் அன்னை தெரசா அப்படின்றத குறிக்கும் விதமா அன்னை தெரசா போட்டோவாலேயே KPY Bala உருவத்தை ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைஞ்சிருக்காரு. விஜய் டிவியோட கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலமா மக்களுக்கு அறிமுகமானவர் தான் KPY Bala. பொதுமக்களுக்கு ஆங்காங்கே தேவைப்படுற பல நல உதவி திட்டங்களை வழங்கிவிட்டு வராரு KPY Bala. Bala சிறந்த நடிகர், காமெடியன் அப்படின்றத தாண்டி மனித நேயமிக்கவர் அப்படின்றத சமீப காலமா நிரூபிச்சுட்டு வராரு. KPY Bala சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை அப்படின்னு ரெண்டிலுமே பிஸியா இருந்தாலும் ஒரு பக்கம் மக்களுக்கு பொது சேவையும் செஞ்சுட்டு வராரு. இந்த ஓவியத்தை பார்த்த பொதுமக்கள் உண்மையிலேயே நடிகர் KPY Bala அவர்கள் ஆண் அன்னை தெரசா தான், அவரை அன்னை தெரசா போட்டோவால வரைஞ்சது சரியானதுதான் அப்படின்னு சொல்லி ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்களை பாராட்டிட்டு வராங்க. மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு react tamizha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.